குமாரனை பெற்று கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள். ஆமாங்க, ஜெபித்ததுனால அவங்க ஆண் குழந்தைய என்ன பண்ணாங்க, பெற்றெடுத்தாங்க. அந்த ஒரு சாமுவேலை மாத்திரம் இல்லாத அடுத்தடுத்து என்ன பண்ணாங்க, அவங்க குழந்தைகளை பெற்றெடுத்தாங்க. ஜெபிக்கிறதுனால மாத்திரம் தாங்க நமக்கு ஜெயம் கிடைக்கும். முழங்காலால முடியாது எதுவுமே இல்லைங்க. நம்ம ஜெபித்து எல்லாவற்றையுமே நம்ம என்ன பண்ண முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்தபடியாக கூட மத்தேயு 5ஆம் அதிகாரம் 44வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்கள் சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். ஆமாங்க, ஆண்டவர் இந்த வசனத்துல நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் நீங்க என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. அந்த வசனத்தை அவரை மனதுல வைத்துதான் சிலுவையில அவர் அவ்வளவு பாடுகள் பட்டும், அவ்வளவு துன்பங்கள் பட்டும், அவ்வளவு நிந்தனைகளை பட்டும் அவர் என்ன பண்றாரு, பிதாவின் இடத்துல பிரச்சனை, நம்ம ஒரு போராட்டம் அப்படின்னும் போது பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க கிட்டயும் நம்மளுடைய உறவினர்கள் கிட்டயும் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க கிட்டயும் நம்ம என்ன பண்றோம், போயிட்டு கேக்குறோம், எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, நான் என்ன பண்ணுவேனே தெரியல, எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, நான் என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியல.
நம்ம ஒரு வேண்டும்.
அவ்வளோ கஷ்டமாங்க உங்களுக்கு. அங்கிருந்து நடந்து வந்தா ஆலயங்க, ஆலயத்துல வந்து நீங்க அழுது ஜெபிச்சிங்கன்னா அந்த கஷ்டம் எல்லாமே உங்களுக்கு மாறி போகும். ஆனா நம்ம என்ன பண்றோம், வீட்டிலே இருந்துட்டு எனக்கு கஷ்டமா இருக்கு, எனக்கு கஷ்டமா இருக்கு, எனக்கு துக்கமா இருக்கு, எனக்கு நிந்தையா இருக்கு, என்ன அவங்க அவ்வளோ பேசுறாங்களே, என்ன அவ்வளோ நிந்திக்கிறாங்களேன்னு என்ன பண்றீங்க, சோர்ந்து போயிருக்கிறீங்க. நீங்க சோர்ந்து போகாதீங்க. இன்றைய நாள்ல உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறதான ஒரு வார்த்தை, உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் நீங்க என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் மட்டும்தாங்க எல்லாவற்றையுமே செய்ய முடியும். நீங்க உங்களுடைய முன்னால நடந்த வாழ்க்கையை நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்க வாழ்க்கை எப்படியாக இருந்தது, எந்த நிலையில இருந்தது, நீங்க இந்த மாதிரி வாழ்க்கையை நீங்க வாழுவீங்கன்னு நீங்க யோசித்து பாத்தீங்களா? யோசித்து பாத்தீங்களா? யாராச்சும் யோசித்து நம்ம பார்த்து இருக்க முடியாது. நம்ம யோசிச்சு கூட பார்க்காத அளவுக்கு தேவன் நம்மளுக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிறாருன்னா, அந்த நாட்கள்ல நீங்க செய்த ஜெபம், உங்க பெற்றோர்கள் செய்த ஜெபம், பாஸ்டர் செய்த ஜெபம், ஜெபத்தினால மட்டும்தாங்க இங்க நம்ம நின்று கொண்டு இருக்கிறோம். ஜெபம் இல்லைன்னா நம்ம என்ன பண்ண முடியாது, இங்க நின்று கொண்டு இருக்க முடியாது. ஆண்டவரே அப்ப அந்த வேலையில ஏசப்பா ஜெபிச்சாரு அப்படின்னா, அப்ப நமக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாம் எப்படியாப்பட்ட பிரச்சனை?
சவுண்ட் கேக்குதா? ஊதி தள்ளிடலாம். ஆமாவா இல்லையா? நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனைகளை நம்ம என்ன பண்ணலாம்? ஊதி தள்ளிடலாம். அவ்வளோதாங்க பிரச்சனை. பிரச்சனையே இல்லைங்க. பிரச்சனையே என்ன பண்ணுது? பிரச்சனையே கிடையாது நமக்கு. நம்ம தான் அது ஒரு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி என்ன பண்றோம்? தலை மேல தூக்கி வச்சுட்டு அப்படியே நம்ம உட்காந்துடுறோம். எப்படி இருக்கும்? பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி நம்மளையே அதை தலை மேல வச்சுட்டு நம்ம என்ன பண்றோம்? குனிஞ்சிட்டே போயிடுறோம். அப்படி இருக்கக்கூடாதுங்க. ஜெபம் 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 இதையே சொல்லி இதையே நீங்க ஜெபிச்சு நீங்க என்ன பண்ணுங்க? நிமிர்ந்து நின்று ஆண்டவருக்காகவும் உங்க குடும்பங்களுக்காகவும் ஜெபிக்கிற பிள்ளைகளா நீங்க மாறுங்க. கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.